Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமதி radhadevar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழருடைய sattaiduraimurugan அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அது வந்து ஒரு சாதி பேர் வந்து அந்த பாட்டுல வருது, அதுக்கு தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போசிஷன் பார்ட்டி எல்லாமே வந்து கலைஞரை வந்து டார்கெட் பண்ணனால தான் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆம், இப்ப அந்த பாடல் முதல்ல இவங்க தயாரிச்ச பாடல்லாம் கிடையாது. இது அதிமுக அவர்கள் வந்து ஒரு பீரியட்ல வந்து அவங்க எலெக்ஷனுக்காக வந்து உருவாக்கின பாடல் தான் இது. நாகூர் அனிஃபா அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து கலை karunanidhi அவர்களை வந்து பாராட்டி பா அந்த திமுக கட்சியை பத்தி பாடின பாட்டை இவங்க அதை எடுத்து அதை மாற்றி karunanidhiக்கு எதிராக உண்டாக்குன பாட்டை இவர் திருப்பி பாடியிருக்கிறார். இவரா உருவாக்குனதான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அதனால இவர் பாடினதுனால என்ன குறைஞ்சு போச்சுன்னு தெரியல. இதுதான் எல்லா இடத்துலயும் இந்த பாடு அந்த காலத்துல இருந்தவங்க எல்லாருமே நாங்க கேட்டிருக்கோம். இப்ப இந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பாடல் வந்து அறிமுகமாகல. மற்றபடி அப்போ வந்து இந்த பாடல் எல்லா இடங்கள்லயும் வந்து அதிமுக வந்து தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் இந்த பாட்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல.
அந்த க அந்த கம்யூனிட்டியோட பேர் வந்துருச்சு, அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு.
இப்ப அந்த வார்த்தை, அந்த சண்டாளன்ற வார்த்தை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு கம்யூனிட்டின்ட்டு. நிறைய பேருக்கு அப்படி ஒரு கம்யூனிட்டி இருக்கிறதே தெரியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வார்த்தை வந்து வெகு வெகுஜன புழக்கத்தில் உள்ள ஒரு வார்த்தை, நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் karunanidhi அவர்களே யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த வார்த்தையை, சண்டாளன்ற வார்த்தையை. அவரு இவர் ஈவேரா அவர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு கம்யூனிட்டி இருக்கு, அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க யாராவது வந்து புகார் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அப்படி யாருமே கொடுக்கல. இதுல நம்ம மிக மோசமாக பார்ப்ப ஒரு செயல் என்ன என்று பாத்தீங்கன்னா, அதுல வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டை கொண்டு வந்திருக்காங்க. அதுலதான் நாங்க அரெஸ்ட் பண்ண போறோம். அது மே இது எவ்வளவு தவறு. அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து எதற்காக கொண்டு வந்ததுன்னா, அது பட்டியலின மக்களையும் பழங்குடியின மக்களையும் பாதுகாப்பதற்காக கொண்டு வந்த ஒரு சட்டத்தை இவர்கள் எப்படியெல்லாம் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, இவங்க எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பது இதுல இருந்து தெரியுது. அப் அந்த அந்த சண்டாளன்ற கம்யூனிட்டில இருந்து யாராவது கேஸ் கொடுக்கணும் இல்லையா? அப்படி கூட கொடுக்கல. இவங்களே போலீஸ்
அந்த மக்களுக்காக இவங்க ஒரு குரல் கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, அவர் வந்து அந்த மக்களை குறிப்பிட்டு சொல்லவே இல்லையே, இல்ல அந்த மக்களை வந்து குறிப்பிட்டு சொல்லல. இது வந்து karunanidhi அவர்களை தான் வந்து இழிவுபடுத்தினதாகவும் ஒரு ஆஹ் ஒரு இன மக்களை வந்து ஒரு ஜாதி மக்களை வந்து கேவலப்படுத்தி, இவர் அந்த மக்களை பற்றி எந்த வார்த்தையும் சொல்லலை. இவர் பேசியதெல்லாம் karunanidhi அவர்களை, ஒரு கட்சி தலைவரை பற்றி தான் பேசியிருக்கிறார். அதை வந்து இவங்க இப்படி எடுத்துக்கிட்டாங்க. இதுல வந்து என்னன்னா, யாருமே உங்களுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, பேசினாலே வந்து அவங்க மேல வழக்கு தொடுப்போம். இப்ப ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், சவுக்கு சங்கரா இருக்கட்டும், இன்னும் நிறைய பேரை வந்து ஆஹ் சமூக வலைதளங்களில் இருந்த நிறைய பேர் மேல இவங்க தேடி தேடி கேஸ் போடுறாங்க. இங்க இருந்து டெல்லி போய் குஜராத் போய் எல்லாம் பிடிச்சு பிடிச்சு கேஸ் போடுறாங்க. ஆனா இங்க நமக்கு வேங்கை வயல்ல மலம் கலந்த யாருன்னா கண்டுபிடிக்க முடியல. இப்ப காவல்துறை தான் வந்து இதுல கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அவங்க காவல்துறை இருக்காங்களோ அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இவங்க என்னமோ அந்த மாரல் போலீசிங்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இவங்க போலீசிங் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, திமுக பத்தி யார் பேசுறா, என்ன சொல்றாங்க, இதை மட்டும் தான் கண்காணிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு தோற்றம் வந்து இங்க தெரியுது.
இப்ப பாஜகவோ இல்ல அதிமுகவுடைய ஃபார்மர் தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பத்தி ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க, அது அவதூறாவோ இல்ல பொய்யோ உண்மையா இருந்தாலும் நம்ம ஃபார்மர் தலைவரை பத்தி பேசினா கண்டிப்பா அந்த கட்சி கேட்கும். அதே மாதிரி இவங்களுடைய ஒரு தலைவர் தானே கலைஞர் அவர்கள். சோ அவரை பத்தி பேசும்போது அவங்க கேட்கறாங்கன்ற என்ன தவறு?
அது கருத்து உரிமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இவங்க ஏதோ ஒண்ணு சொன்னா நீங்க திருப்பி கருத்தால் வந்து சொன்னா பரவாயில்ல. ஆனா அவரை போய் அரெஸ்ட் பண்றது, அவர் மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடுறது, இதுக்கு முன்னாடி இவர் இருந்தவர் மேல குண்டாஸ் போ, இப்பயும் இவர் மேல குண்டாஸ் எல்லாம் ட்ரை பண்றாங்க. இது வந்து சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்துவது இல்லையா? குறிப்பாக இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து கண்டிப்பாக மாற்றியாக வேண்டும். ஏன்னா இப்ப selvaperunthagai கூட அதை கையில் எடுத்திருக்கிறார். annamalai அவர்கள் மேல நான் அந்த ஆக்ட்ல போடுவேன், ஏன்னா நான் வந்து அந்த இனத்தை சேர்ந்தவர்னால என்ன வந்து ஒரு கேவலப்படுத்துறாரு அப்படின்னு. அப்ப
ஆமா, அவர் ரவுடின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. ஆனா அது ப்ரூவ் அண்ட் கேசஸ் எதுவுமே இல்லை. இப்ப குற்றச்சாட்டு எல்லார் மேலேயும் வேற, annamalai அவர்கள் மேல ஆர் எஸ் பாரதி போட்டிருக்காரு, இப்ப annamalai ஆர் எஸ் பாரதி, அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கும், ப்ரூவன் ஆகல அது. அப்படி இருக்கும்போது ரவுடியா இருந்தாரு இவர், இவரும் அப்படிதான் இருந்தாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது யாரா இருந்தாலும் அந்த நோக்கத்துல பார்ப்பாங்க.
அவர் மேல குண்டாஸ் இருந்தது. குண்டாஸ் வந்து அதிமுக காலத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவர் மேல குண்டாஸ் போட்டிருக்காங்க. அது வந்து ப்ரூவ் ஆன ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறம் அதுல இருந்து அவர் வெளியில வந்தார் என்பதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப சாட்டை துரைமுருகன் பண்ணது பெரிய விஷயமே இல்லை. இதுக்கு முன்னாடி பண்ணது ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு வந்து தடை போடுற மாதிரி திமுக பண்றாங்க. அப்பதான் திமுகவும் குண்டாஸ் போடுறாங்க. சோ அதிமுக காலத்திலயும் அவருக்கு அப்படி விழுந்திருக்குன்னு எடுத்துக்கலாம்.
முதல்ல குண்டாஸ் எதுக்கு போடணும்? குண்டாஸ் போடுறது வந்து பொதுமக்களை ஏமாத்துறது, இல்ல வந்து உயிருக்கு தீங்கு விளைவிக்கிறது, இல்ல பொது சொத்துக்களை சேதப்படுத்துறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு குண்டாஸ் என்பது. இவர் வந்து ஒரு ஒரு தலைவரை பற்றி பேசினாருன்னா இல்லாட்டி ஒரு அரசியல்வாதியை பற்றி பேசினாருக்கெல்லாம் குண்டாஸ் போட முடியாது. அப்படி பாத்தீங்கன்னா திமுக மேல ஏகப்பட்ட பேர் மேல குண்டாஸ் போடணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பேசாத பேச்சா அவர் மேல குண்டாஸ் போட்டிருக்கணும்ல, போடவே இல்லையே. அவரை சிறந்த பேச்சாளர் தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சாட்டை அவருடைய இந்த கேஸ்ல வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவதூறான விஷயங்கள் பேசுறதே இவங்களுக்கு பொழப்பா போச்சு அப்படின்றாரு.
அவர் எப்படி சொல்றாருன்னு கூட தெரியல. அவர் பேசாத வார்த்தையே கிடையாது. அவ்வளவு கேவலமாக, அசிங்கமாக, நாகரிகமற்ற வார்த்தைகளை வந்து யாரு யூஸ் பண்றாங்கன்னா இவங்க தான். இவர்கள் இன்னொன்னு பாத்தீங்கன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளங்களா இருக்கட்டும், பொது வெளியிலா இருக்கட்டும், யாரை வேணாலும் இவங்க அசிங்கமா பேசுவாங்க. இன்றைக்கு வரைக்கும் வந்து annamalai வந்து இவங்க அட்ரஸ் பண்றதே ஆடுன்னு தானே அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. annamalai அவர்களின் மனைவியை பற்றி எவ்வளவு மோசமாக பேசுனாங்க, எல்லாமே இவங்க பேசுறாங்க.
ராகுல் காந்தி அவர்களையும் பாஜகவினர் பப்பு அப்படின்னு தானே சொல்றாங்க.
பப்புன்ற வார்த்தைக்கு என்னது? குழந்தைன்னு தான் அர்த்தம். அது குழந்தைத்தனமாக இருக்கிறது.
ஆடுன்றதும் ஒரு annamalai அவர்களுக்கு பிடித்த ஒரு மிருகம் தானே, அப்படி எடுத்துக்கலாம்.
ஆடுன்றது வந்து அவங்க அப்படி வந்து சொல்லவே இல்லையா. ஆடை வெட்டி கூட அவங்க நடுவுல ரோட்ல போட்டாங்களே,
அதான் ஒரு மெச்சூர்டான இவ்வளோ வயசான ஒருத்தரை வந்து நீங்க குழந்தை மாதிரி தான் இன்னும் இருக்கீங்கன்னா ஒரு அரசியல் ஃபீல்ட்ல அதை சொல்லும்போது அவருக்கும் அது ஒரு வேதனை.
அது வந்து குழந்தைத்தனமாக இருக்குது என்பது இவரையும் சொல்லலாம், நீங்க மெச்சூரிட்டி இல்லாம பேசுறீங்கன்னு சொல்லலாம். ஆனா ஆடை வந்து வெட்டும் அளவுக்கு அவங்க வெறியே இருக்கு. நீங்க எலெக்ஷன்ல தோத்த உடனே ஒரு ஆட்டை நடு ரோட்ல வச்சு வெட்டுனாங்க. இன்றைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க, ஆடு பிரியாணி போடுவோன்றாங்க. இது வந்து ஒரு வன்முறையான செயல் இல்லையா, வன்முறையான சொல்லாடல் இல்லையா?
அதைத்தான் நம்ம வேணான்றோம். நீங்க ஆடுன்னு சொல்லு, இப்ப அதுக்காக ஆடுன்னு சொல்றதுக்காக இவங்க மேல கேஸ் போட்டுட்டு இருக்காங்களா பாஜக? அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல, அவங்க சொல்ற கருத்துக்கு இவங்களும் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர குண்டாஸ் யாரும் போடலையே. இவங்க karunanidhi அவர்களே பேசக்கூடாது, அண்ணாதுரையே பேசக்கூடாது, ஸ்டாலின் அவர்களே பேசக்கூடாது. ஏன்னா சாட்டை முருகனுக்கு இது ரெண்டாவது மூணாவதா கேஸ்ன்னு தெரியல. ஏற்கனவே வந்து ஸ்டாலின் முதல்வர் அவர்களே பேசியதற்கு கூட எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு தான் இருக்கணும் இங்க. அப்ப இவங்களால வந்து எந்த விமர்சனங்களையும் தாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க இல்லைன்றது தானே அர்த்தம் இது. அது அதுக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டை போடுறதுன்றது இன்னும் அதற்கும் ஒரு படி மேல் நான் பாக்குறேன். நான் இந்த ஒரு ஆக்டை வச்சுக்கிட்டு இவங்க இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வச்சுக்கிட்டு இவங்க பிசிஆர் ஆக்டை வச்சுக்கிட்டு எல்லார் மேலேயும் வந்து கேஸ் போடுறது, எல்லாரையும் பயமுறுத்துறது, இதெல்லாம் வந்து நல்ல விஷயமே அல்ல. இப்படி பண்ணுவது நல்ல விஷயமும் கிடையாது. இது போக நான் சில விஷயங்களையும் பார்க்க வேண்டும். அப்படின்னா இவங்க என்ன தலித்து காவலர்களா, தலி இல்ல எஸ்சி எஸ்டிக்கு வந்து இவர்கள் காவலர்களாக இருக்கிறார்களான்னு பாத்தீங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. அதற்கு சிறந்த உதாரணம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணத்திற்கு அப்புறம் நாமளே பார்த்தோம் எவ்வளவு பேர் வந்து த ஒரு தலைவர், அவர் ஒரு கட்சியின் தலைவருக்கு கூட வந்து இங்க பாதுகாப்பு இல்லை. ஏன் இன்னும் சொல்லப்போனா அவருடைய ஆதரவாளர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்ட உடனே அதற்கு எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் பதில் சொன்னார்கள், நாங்க வந்து நீங்க எப்படி கேட்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லப்போனா அவர்கள் ஜாதிய பேரை சொல்லி கூட திட்டாங்க. சில பேரெல்லாம் வந்து ப்ளூ சங்கின்னு கூட அவங்களெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இதுதான் இவர்கள் போக்கு. இவர்கள் தான்
ஆனா இருந்துட்டும் இவர்களோட தலைவராக தானே திருமாவளவன் இருக்காரு. அவர் இன்னும் அந்த கூட்டணி கட்சியில தானே இருக்காங்க.
அவர். ஆனா வந்து அந்த இறந்ததுக்கு அப்புறம் சொன்னாரு, உண்மையான குற்றவாளிகளை வந்து நீங்க கண்டுபிடிங்க, கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதோட வாயை மூடிக்கிட்டார்.
அது போலீஸ்காரர்களை தான் தாக்குறே தவிர தமிழக கவர்மெண்ட் மேல எதுவுமே சொல்ல.
அது அவர் சொல்லாம இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய தவறு. அவர் அவருடைய ஜாதியை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து இவங்க கொலை கொலையா பண்ணியிருக்காங்க, யாரோ கொலை பண்ணியிருக்காங்கன்னும் போது அது பட்ட பகலில் நீங்க அதை கேள்வி கேட்கணுமா இல்லையா? இவங்க அதை செய்யவே இல்லை. தலித்துக்கு இவங்க என்ன செய்தார்கள்? என்ன கேட்டால் இவர்கள் இந்த தலித் மக்களுக்கு இந்த dmk என்ன செய்தது? இந்த கேள்வி எனக்கு நிறையவே இருக்கு. இதற்கு வந்து எல்லா தலித்திய தலைவர்கள் தான் பதில் சொல்லணும். அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க?
ஆனா இந்த தேர்தலில் வந்து இவங்க ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தலித் மக்களுடைய ஒரு வாக்கு தான்.
உண்மைதான். ஆனா
எதுவும் கிடைக்காம எப்படி அவங்க வாக்கு போடுறாங்க? நீங்க
அதுதான் அவர்கள் ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்றேன். இவங்க வந்து தலித்தோட காவலர்கள் நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. எத்தனை தலித் மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க? ரெண்டே பேர் தான் இருக்கிறாங்க, வேற யாருமே கிடையாது. இதையெல்லாம் சொல்லி நம்ம வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா அது போக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பொது தொகுதியில எத்தனை பேர் நீங்க நிப்பாட்டினீங்க? தலித் வேட்பாளர்கள் யாருமே நிப்பாட்டல. நீங்க தான் சமூக நீதியை பத்தி பேசுறீங்களா? அப்ப பொது தொகுதியில ஆர் ராசாவுக்கு வெக்கமே கிடையாதா? ஏன் நீங்க வந்து பொது தொகுதியில நிக்க வேண்டியதானே? எத்தனை தடவை நீங்க எம்பி ஆயிருக்கீங்க, அப்ப பொது தொகுதியில நிக்கிற தைரியம் உங்களுக்கு வேணும்ல. ஏன் இன்னுமே வந்து அந்த ரிசர்வேஷன்லயே போயிட்டே இருக்கிறீங்க? உங்களுக்கு ப படிப்புல ரிசர்வேஷன் ஒத்துக்கிறோம், ஏன் இதுலயும் நீங்க ரிசர்வேஷன்ல போறீங்க? இன்னும் ஒரு நாலு தலித் வேட்பாளர்களை நீங்க பொது தொகுதியில நிப்பாட்டி ஜெயிக்க வைக்க வேண்டியதானே? யார் வேண்டான்னு சொல்றது?
திமுக மட்டும் இல்லை இல்லையா, அதிமுக அப்படிதான் நிப்பாட்டு வைக்கிறாங்க, பாஜகவும் அப்படிதான், நாம் தமிழரும் அப்படிதான்.
இல்ல எல்லாருமே. ஆனா பாஜகல வந்து ஒரு வித்தியாசம் இருக்குமா? இப்ப லோக்சபாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டியலினம் வந்து எஸ்சி வந்து உங்களுக்கு எண்பத்தி நாலு சீட்டு, அப்புறம் எஸ்டி வந்து நாற்பத்தி ஏழு சீட்டு இருக்கு. இதை இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, bjp யில வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க. இதுல அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுபத்தி ஏழு பேர் வந்தாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல வர்றேன், ஐம்பத்தஞ்சு பேர் எஸ்சி எஸ்டியில வந்திருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தஞ்சு பேர் வந்திருக்காங்க. ஒன்பது பேர் வந்து அதுல மினிஸ்டரா வந்து உங்க கொடுக்குறாங்க. இன்னும் அது congress வந்து ஒன்பது, பாஜக வந்து ஐம்பத்தஞ்சு. இதுலயே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இன்னொன்று வந்து இது குறைந்திருக்கு. முன்னாடி எழுபத்தி ஏழு இருந்தாங்க, இப்போ வந்து ஐம்பத்தி ஐந்தாக குறைந்திருக்கிறது. பாஜகவில் எஸ்சி எஸ்டி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து எம்பிஸ் வந்திருக்காங்கன்னா ஐம்பத்தஞ்சா குறைஞ்சிருக்கு. ஆனா congress ல ஒன்பது தான் இருக்கு, ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன், எழுபத்தி ஒரு மினிஸ்டர் இருக்காங்க இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தி ஒரு மினிஸ்டர். அதுல பத்து பேர் வந்து தலித் தலித் இனத்தை சேர்ந்தவர்கள், இருபத்தி ஏழு பேர் ஓபிசியில இருக்கிறாங்க, இருபத்தி ஒரு பேர் ஜென்ரல்ல வராங்க, அஞ்சு பேர் பழங்குடியினர் எஸ்டி சேர்ந்தவங்க வந்திருக்காங்க, அஞ்சு பேர் மைனாரிட்டி வந்திருக்காங்க. நம்ம இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு சதவீதம் எஸ்சி எஸ்டி தான். அதுக்கு நீங்க எத்தனை ரெப்ரசன்டேஷன் நீங்க தமிழ்நாட்டுல கொடுத்துருக்கீங்க? ரெண்டே ரெண்டு ரெப்ரசன்டேஷன் தான். இதே உங்களுக்கு இது எப்படி வந்து சமூக நீதியா இருக்க முடியும்?
பாஜக ஒரு தேசிய கட்சியா இருக்கும்போது எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்க முடியுது. இங்க மட்டுமே இருக்க ஒரு கட்சியா இருக்கும்போது அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல வந்து திமுகவும் அதிமுக, நாம் தமிழர், பாஜக இந்த மூன்று பெரும் கட்சிகள் எடுத்தா யாருமே ட்ரைபல்ஸ்க்கு வந்து ஒரு இதை கொடுக்கவே இல்லை.
இல்ல, இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்மள இப்ப எந்த இதுவுமே ஜெயிக்கல. அப்படி இல்லாட்டி கூட இங்க வந்து ஒரு எஸ்சி தலைவர் தான் நமக்கு இருந்தார், பாஜக தலைவராக முன்பு இருந்தார். இப்ப இருக்கிற ஒரு ஓபிசியில இருக்கிறார். நாம வந்து மாத்தி மாத்தி தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் வேற வேற ஆளுக்கு, ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கொடுக்கற கிடையாது இங்க. அந்த வகையில பாஜகல வந்து ஜனநாயகம் என்பது மிக அதிகமாகவே உண்டு. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதே பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுக்கு ஒரு பழங்குடியின பெண்ணை தான் கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. இதை அவங்க எதிர்த்தாங்க. இதுக்கு முன்னாடி போன இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலித்தை தான் கொண்டு வந்தாங்க. அதையும் அவங்க எதிர்த்து எதிர்க்க தான் செய்தார்கள். அதுக்கு எதிர்த்து நின்னவர் ஒரு பிராமணராக இருந்தாலும் இவர்கள் ஆதரிக்கத்தான் செய்தார்கள். இவங்களுக்கு கட்சியும் அதுவும் தான் முக்கியமே தவிர இவங்களோட ரெப்ரசன்டேஷன் என்ன அப்படிங்கறது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு பட்டியல் இனத்தை பற்றி கூட கவலை இல்லை, ஆனா பழங்குடி இனத்தை பற்றி நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. மிக மோசமான நிலையில் இருப்பவர்கள் பழங்குடியின மக்கள் தான். இந்த மலையில இருக்கிறவங்க, ட்ரைபல் பீப்புள் நம்ம சொல்றோம் இல்லையா, இருளர் கம் இவங்க இருளரை பத்தி படம் எடுத்தோன்னு சொல்லிட்டு பெருசா பேசிட்டு இருக்காங்களா, அந்த கம்யூனிட்டி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அவங்களுக்கு வந்து எவ்வளவுதான் ரிசர்வேஷன் இருந்தாலும் அவர்கள் படிப்பதற்கும் முன்னேறுவதற்கும் எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லாமல் இருக்கிறது பழங்குடியின மக்கள் தான். அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க?
ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு மேம், அந்த அங்க இருக்கும் அந்த ட்ரைபல்ஸ் கிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு ஆதார் கார்டோ இல்ல ஒரு ரேஷன் கார்டோ கொடுத்துட்டு இங்க வந்து வாழ சொன்னா அங்க இருக்கவங்க மலை மேலதான் நாங்க வாழ ஆசைப்படுறோம், எங்களுக்கு அந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்குன்னு அங்கே இருக்கிறாங்க. அவங்கள வலுக்கட்டாயமா இங்கேயும் கொண்டு வர முடியாது. அதே நேரத்துல அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது அங்கேருந்து எடுக்கப்படுதுன்னாலும் கவர்மெண்ட் எடுக்கிறாங்க. இங்க தமிழக கவர்மெண்ட்லேயே ஒரு இஷ்யூ நடந்திருக்கு.
அப்போ அதான் சொல்லுங்க, அந்த மக்களுக்கு அங்க வாழ ஆசைன்னா அங்கேயே இருக்கட்டும், எதுக்கு அவங்க இடத்த எடுக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்வு அப்படியே இருந்துட்டாங்க, அவங்க அதான் ஆசைப்படுறாங்க. படிக்கணும்னா இங்க ஒரு ரிசர்வேஷனும் இருக்கு, அவங்க நினைச்சா வரலாம் இல்லையா, அவங்க வேணாம்னு நினைக்கிறாங்க.
இல்ல, அவங்க மலையை விட்டு கீழே இறங்கணும்னு அவசியம் இல்லை. நாம எங்க இருக்கிறோமோ அங்கேயே அவங்க இருக்கட்டும். ஆனா அவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறணும். அதே போல படிக்கணும்னா அவங்களுக்கு அந்த வசதி செய்து கொடுக்க முடியும். எத்தனை பழங்குடியின மக்கள் வந்து நம்ம கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்காங்க, எத்தனை பேர் வந்து இங்க இருக்கிற கவ இப்ப நீட் எக்ஸாமே எடுத்துக்கலாம். நம்ம நீட் எக்ஸாமே ஒரு இதா எடுத்துக்கிட்டாங்க, எவ்வளவு பேர் வந்து நீட்ல வந்து பாஸ் ஆயிருக்கிறாங்க, இல்ல எவ்வளவு பேர் வந்து இந்த என்ன சொல்றது பிரீமியர் இன்ஸ்டிடியூட்னு சொல்லுவாங்க அதுக்குள்ள. இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பத்து பேர் வந்து நம்ம பிரீமியர் இன்ஸ்டிடியூட்குள்ள போயிருக்காங்க பழங்குடியின மக்கள். அதுல வந்து இந்த என்ஐடிக்கு போயிருக்காங்க, நிஃப்ட்டுக்கு போயிருக்காங்க, நேஷனல் லா காலேஜ் போயிருக்காங்க, இதுல எல்லாம் உள்ள போயிருக்காங்க. மிக மிக சந்தோஷமான விஷயம். இன்னொன்று நீட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது பழங்குடியினருக்கு நிறையவே வாய்ப்புகளை கொடுக்கிறது. ஏன்னா உங்களுக்கு உள் ஒதுக்கீடுலையும் உள்ள வரும். ஆனா எத்தனை பேர் அதுலயும் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தடவை வந்து தேர்வானவர்களே வந்து வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் கிட்ட வந்து தேர்வே ஆயிருக்காங்க. இதுல வந்து அதிகமாக தமிழ்நாட்டுல எல்லாம் இல்லவே இல்லை. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் இல்ல இந்த நார்த் நார்த் நார்தன் இந்த பீகார், ஒரிசா, ஜார்க்கண்ட் இந்த பகுதியில இருந்து பழங்குடியின மக்கள் அதிகமாக தேர்வாகி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் பங்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, நம்ம நீட்டே விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க நீட் இல்லாம இருந்த காலத்தில் எத்தனை பழங்குடியின மக்கள் இனத்தை சேர்ந்த மக்கள் வந்து டாக்டர் ஆயிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படியெல்லாம் யாருமே ஆகல. ஏன்னா அவர்களுக்கான நீங்க அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த உதவியை நீங்க செய்திருக்கணும். சரி, பழங்குடியின மக்களின் ரெப்ரசன்டேஷன் ஏதாவது கவர்மெண்ட்ல இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அந்த இப்ப நடந்த கள்ளச்சாராய சாவு நடந்த இடத்தில் பழங்குடியின மக்கள் தான் வாழ்ந்து வந்தார்கள். அவங்களுக்கு யாரு எம்எல்ஏ இருக்காங்க, யார் ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா குறிப்பாக தலித் எம்பி எம்எல்ஏக்கள் தான் வருவாங்க பொதுவாக அவங்கள வந்து. ஆனா தலித்துக்கும் பழங்குடியினருக்குமே ஆகாது, இவங்க அவங்களை ஏத்துக்கவும் மாட்டாங்க, இவர்கள் அவர்களை நன்றாக நடத்தவும் இல்லை. இன்றைக்கு நிலைமை எப்படின்னா தலித் அப்படிங்கிற அந்த ஷெட்யூல் காஸ்டை சேர்ந்தவர்கள் ஓரளவுக்கு முன்னேறி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெருசா அவங்க நிறைய அரசாங்க வேலையில இருக்கட்டும், இல்ல அவர்களுடைய வாழ்வாதாரம் கூட கொஞ்சம் முன்னேறி வந்துட்டு இருக்கு. அவர்களுக்கு தலைவர்கள் என்று இருக்கிறார்கள். ஆனா பழங்குடியினருக்கு அப்படி பெருசா தெரியற அளவுக்கு தலைவர்களே கிடையாது. அவங்க
இப்போ நீலகிரியில நீங்க சொல்ற மாதிரி ஆ ராசா அவர், எல்முருகன் அவர்கள் பாஜக இருந்தாங்க. அந்த பகுதியிலையும் வந்து ட்ரைபல் கேஸ்ட் இருக்குது. ஆனா அந்த கேஸ்ட்ல இருக்கவங்க இன்னைக்கு வந்து பாஜக கட்சியில இருக்காங்க, சினிமா துறையில இருக்க, இந்த மாதிரி அவங்கள வந்து பெரும் ஒரு வளர்ச்சியை தானே அந்த இடத்துல இருக்க மக்கள் இருக்காங்க.
இல்ல அங்க வளர்ச்சி இந்த இந்த படுகர் இனத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க ஓரளவுக்கு, அவங்க எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கிற ஒரு இனம். ஆனா இதுல நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்கிறாங்கம்மா. அந்த இதுல பாத்தீங்கன்னா நீங்க இந்த இருளர் கம்யூனிட்டி எல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த காட்டு நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்கிறாங்க. ஆனா இருளர் கம்யூனிட்டி எல்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கிறாங்க. இன்னுமே வந்து அவங்களுக்கு வீடுகள் கூட வந்து சரியா கட்டித்தரப்படவில்லை, அவர்களுக்கு வாழ்வாதாரம் சரியாக பண்ணவில்லை. அவங்க படிக்கிற இன்னும் இன்னொரு இன்னொரு பழங்குடியின மக்களை வந்து நரிக்குறவர்களும் சேர்றாங்க, அவங்களும் வந்து அதுக்குள்ள வருவாங்க.
இவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நாம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க சமூக நீதினா அது எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி தானே. அப்ப அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷனாவது இருக்கணும் இல்லையா? நம்ம வந்து தமிழ்நாடை குறிப்பாக ஏன் பேசுறேன்னா, இங்கதான் திராவிட கட்சி அதை பத்தி பேசுது. இவங்கதான் சனாதன கட்சி ஆயிட்டாங்க பாஜக. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சமூக நீதியை பற்றி பேசுவது? அப்ப நீங்க கொடுத்த தலித்துக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கிற ஒரு கம்யூனிட்டி எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு நீங்க ரெண்டே ரெண்டு மினிஸ்டர் தான் கொடுக்குறீங்கன்னா அப்புறம் நீங்க என்ன ரெப்ரசன்டேஷன் நீங்க தரீங்க? இங்க வந்து அது மாதிரி எதுவுமே நடக்கலையே. பொது தொகுதியில யாரையுமே நீங்க யாரையும் வளர்த்தும் விடல. இங்க ஒரு திருமாவளவன் இருக்காரு, ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அதை தவிர்த்து நீங்க பார்க்கும்போது பெரிய ஆளுமைகள் என்று அந்த இதுல இருந்து வரவே இல்லை. தலித் கம்யூனிட்டிலேயா இருக்கட்டும், இல்ல மத்ததுல இருந்த இப்ப ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தர் இருந்தார் பகுஜன் சமா, அவரும் இப்ப இல்ல. மிச்ச பேர் நீங்க பாத்தீங்கன்னா இவர் இருக்காரு, கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்காங்க. அதை தவிர நீங்க யாரெல்லாம் வளர்த்து விடுறீங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை ஒரு ஆளுமைகளாக கொண்டு வந்து அவர்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்து அவர்களை வந்து அரசியலில் வந்து அதிகாரம் கொடுங்கன்னு சொன்னா இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உங்களை அர்ச்சகராக்குறோம் அப்படிங்கிறாங்க. எந்த வேலைக்கு யாரை போடுற, நம்ம வந்து அவர்களை அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு இல்லை. ஆனா அர்ச்சகர்ல நீங்க என்ன உங்களுக்கு கிடைக்க, ஒரு கோயில போய் நீங்க மணி ஆயிட்டு ஆயிரம் ரூபாய் வாங்குறது தான் வந்து அர்ச்ச, அது அது வந்து தேவையில்லைல்ல. அவங்க பண்ணிட்டு போறாங்க.
அதுவும் பண்ணலாம் இல்லையா? அதுலயும் தவறு இல்லை.
நிறைய கோயில்கள்ல வந்து ஊர் கோயில்கள் அவங்க தான் இருந்துட்டு போறாங்க. ஆனா அது முதல் அது வந்து முக்கியம் கிடையாது. நீங்க வந்து கோயில் அர்ச்சகர் ஆயிட்டு நீங்க அந்த கோயிலுக்குள்ளே முடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லைன்றதான் நான் சொல்றேன். நான் நீங்க அதை வந்து அவங்க பிராமணர்கள் சேர்ந்தா சேர்ந்துட்டு போறாங்க, இல்ல வேற யாரோ ஒரு இனம் சேர்ந்தா சேர்ந்துட்டு போறாங்க. நீங்கள் அதிகாரத்தில் அவர்களுக்கு பங்கு கொடுங்கன்றதான் சொல்றேன் நான். நீங்க அவங்கள மினிஸ்டர் ஆக்குங்க, மந்திரி ஆக்குங்க, நல்ல ஒரு பதவியை கொடுங்க அவங்களுக்கு, அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் அதிகமாக கொடுங்க. நாற்பத்தி நாலு சீட்டு இருக்குதா, அதுல ஒரு ஒரு பத்து சீட்டாவது அவங்க நிக்கட்டுமே, நின்றுட்டு பார்க்கட்டும்.
ஏன்னா நீங்க இங்க சொல்ற அதே இருளர் கம்யூனிட்டி மாதிரி கேரளால வந்து வயநாடுன்றது ஒரு மலைப்பகுதி, அங்கேயும் இந்த மாதிரி இருக்குங்க. அந்த மக்களுக்கு அங்க இருக்க கவர்மெண்ட் வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க புதுசா எல்லாமே. அங்க இருக்க மக்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விட இப்ப ட்ரைபல்ஸ் தான் அங்க நல்லாவே இருக்காங்க, நாங்க ஒரு வீடுக்கு கஷ்டப்படுறோம், ஆனா அவங்களுக்கு இப்போ வீடு அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த ட்ரைபல்ஸ் அந்த வீடை எப்படி யூஸ் பண்றாங்க, அவங்களால அந்த டைல்ஸ் போட்ட வீட்லயோ இல்ல மார்பிள் போட்ட வீட்லயோ வாழ முடியாம அவங்க அதெல்லாமே உடைக்கிறாங்க. அதை உடைச்சு அங்க வந்து திரும்பவும் அந்த காட்டுல இருக்கிறதே ஒரு கூ கூரை மட்டும் தான் இருக்கிற மாதிரி திரும்பவும் அவங்க அந்த மாதிரி வாழ்க்கைக்கு தான் அவங்க போறாங்க. ஸோ பண்ணி கொடுத்தாலும் அந்த மக்கள் எப்படி அக்செப்ட் பண்றாங்கன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்க்கணும்.
நாம என்ன சொல்றோம்னா, நீங்க மலையில போயிட்டு டைல்ஸ் கட்டின வீடை கட்டினோம்னா அது சில்லுன்னு தான் இருக்கும், அங்க அவங்க இருக்க முடியாது.
இல்ல மற்ற மக்கள் இருக்கிற இடத்துக்கு கூட்டு வந்து அங்க அவங்க இருக்காங்க. ஆனா அந்த வீடை வந்து அவங்க கவர்மெண்ட் கட்டி கொடுக்குற இடத்துல அந்த டைல்ஸ் எல்லாம் உடைச்சிட்டு அவங்க வாழ்றாங்க. அந்த மாதிரி
ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரவில்லை. நீங்க வீடை மட்டும் கட்டி கொடுக்குறீங்க, ஆனா அவர்கள் கல்வி கற்க வேண்டும், நல்ல வேலைக்கு செய்ய வேண்டும், நல்ல ஒரு இதுல இருந்தா தான் அவங்களுக்கு அதோட தன்மை புரியும். அது எதுவுமே செய்யாம நீ வந்து எப்பயும் போல வந்து உன் வேலையை பார்த்துக்கிட்டு, நீங்க ஒரு பழங்குடியினரா நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ, இல்ல தேன் எடுக்கிறீங்களா, இல்ல பாம்பு பிடிக்கிறீங்களோ, இல்ல வேற எந்த வேலை செய்றீங்களோ அதை செய்யுங்க. ஆனா டைல்ஸ் போட்ட வீட்டுல இருங்கன்னா அது எப்படி சரியா வரும்? அவங்க அதை வித்துட்டு கூட போறதுக்கு முயற்சி செய்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தினால்தான் அவர்களுக்கு அதன் மதிப்பும் தெரியும். இந்த வீட்டுல இருக்கிறோன்றது அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதற்கு இந்த அறுபது எழுபது காலங்கள் வருட காலங்களில் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? அது எதுவுமே செய்யாத இருக்கிறது தான் வந்து நம்ம இப்ப இந்த இது கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சாராய ஷாப்பே அதுதான். ஏன்னா முக்காவாசி பழங்குடியினர் கள்ளச்சாராயம் காய்ச்சறதுலதான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து ஈஸி மணி, சீக்கிரமாக பணம் வந்து சம்பாதிக்கிறது. நிறைய பேர் வந்து பல குற்ற செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப சிம்பிளா சொன்னா இந்த நரிக்குறவ பெண்களை பற்றி பத்தி சொல்லும்போது கூட முதல்வர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போனார். கடைசியில அந்த பொண்ணு வெளியில வந்து என்ன சொன்னா, அவங்க சொன்னது எதுவுமே எனக்கு செய்யல, அவங்க ச எங்களுக்கு எதெல்லாம் வந்து செய்யறோம்னு சொன்னாங்களோ, ஒரு வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க, பட்டா கொடுக்குறேன்னாங்க, எதுவுமே எங்களுக்கு செய்யலன்றதான் சொல்லிட்டு போறாங்க. இன்றைக்கு அவர்களுடைய நிலைமை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியே. நிறைய இடங்கள்ல இவங்க கொடுத்த இடங்கள்லாம் பட்டா இல்லாம கொடுத்துருக்காங்க, வீடு கட்டி தராம இடமா கொடுத்துருக்காங்க, இல்ல சரியான வீடுகள் ரொம்ப மோசமான நிலைமையில வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இதனால அவர்கள் வந்து ரொம்ப மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை எல்லாத்தையும் சரி செய்யாம நீங்க எப்படி வந்து நீங்க வந்து நான் பட்டியலினத்தின் இல்ல பழங்குடியினத்தின் காவலன் என்று உங்களை சொல்லிக்கொள்ள முடியும்? நீங்க எவ்வளவுதான் நம்ம தமிழ்நாடு முன்னேறி இருந்தாலும் நம் சக மனிதர்களாக இருக்கும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மக்களை நம்முடன் கூட்டி செல்லாமல் நாம எப்படி வந்து அது இது ஒரு மாடல் அரசுன்னு சொல்லிக்க முடியும்? இல்ல இது தமிழ்நாடு வந்து ஒரு சிறந்த மாநிலம் என்று சொல்ல முடியும்? அப்போ இங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து அந்த சமூக நீதி என்பது ஒரு சாராருக்கு தான் போய் சேருகிறதே தவிர இன்னொரு சாராருக்கு அது இன்னும் கிடைக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதைத்தான் நம்ம வந்து எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க வந்து ரிசர்வேஷன் கொடுங்க எல்லாமே, ஆனா அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிச்சா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஆனா அந்த ரிசல்ட் கிடைக்கல. நிறைய இடங்கள்ல வந்து எஸ்சி இப்ப இருக்காங்களே, அதுக்குள்ள எஸ்சிஏன்னு சொல்லிட்டு அருந்ததியர் சமூகத்தினரும் வருவார்கள். எஸ்சிஏ கேட்டகரியில வராங்க. அவர்கள் எத்தனை பேர் வந்து நம்ம அது அதை சேர்ந்தவர் தான் நம்மளுடைய எல் முருகன் எல்லாம் அதை அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர்களுடைய ரெப்ரசன்டேஷன் எவ்வளவு நமக்கு இருக்கு, அவர்கள்ல வந்து எத்தனை பேர் மினிஸ்டரா இருக்கிறாங்க, அவர்கள் எவ்வளவு பேர் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப பள்ளர் பறையர்ன்றவங்களும் அவங்க அருந்ததியர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரி ஜாதி பிரிவுகள் அவங்களுக்குள்ளே உள்பிரிவுகள் நிறைய இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். அப்பதான் அவங்களுடைய குறைகளை நாம் வந்து சரி பண்ண முடியும், அவர்களும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இங்க வந்து பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு பயாஸ்டா போயிட்டு இருக்கு. ஒரு சாரார் இல்ல ஒரு சா குழுவை சேர்ந்த பட்டியலின மக்கள் மட்டும்தான் முன்னேறிட்டு இருக்காங்களே தவிர இன்னொரு பிரிவு வந்து அப்படியே பின்தங்கி போயிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கவலையும் குற்றச்சாட்டும். அதேதான் பழங்குடியினருக்கும். ஒரு ரெண்டு பர்சன்ட் பழங்குடியினர் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க, ரொம்ப அதிகமா இல்லை, ஆனா அவர்களுடைய நிலைமை மோசமாக இருக்கிறது. இதே நீங்க ஒரிசா, பீகார் இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா அவங்களுடைய நிலைமை வந்து கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே ஐஐடி இந்த மாதிரிலாம் நிறைய இடங்கள்ல படிச்சு முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல தான் அந்த மாதிரி நடக்கலைன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
நீங்க சாட்டை துரைமுருகன் பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ அந்த ஒரு விஷயத்துல அவர் அப்படி பேசினதுக்கு subavee வந்து ஒரு இது போட்டிருக்காரு. என்னன்னா, கலைஞரை இழிவு செய்பவர்கள் கயவர்களை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டன உரை ஒண்ணு அவரு நடத்த போறாரு தேனாம்பேட்டில். அதை எப்படி பாக்குறீங்க?
இவர் திராவிட கழகத்தை சேர்ந்தவர், திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அதனால அந்த கழகத்தை சேர்ந்த இவருக்கு இவரோட தலைவர் வந்து யாரு, ஈவே ராமசாமி என்பவர் தான் இவருடைய தலைவர். இப்ப அவர் வந்து திமுகவை பத்தி என்ன சொன்னார்? அதை அவர் வந்து வேணும்னா கொண்டு போய் எழுதி அறிவாலயத்துல வச்சாலும் சரி, இல்ல திராவிட கழக கட்சி ஆபீஸ்ல ஒட்டுனாலும் சரி, ரொம்ப மோசமான வார்த்தைகளால் வந்து karunanidhi அவர்களையும் அந்த கட்சியையும் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார் ஈவே ராமசாமி அவர்கள். அதை வேணா இவர் எழுதி போடலாம், அதை விட்டுட்டாரு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்தது ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் தான் அதிமுக பிரச்சார பாடலாக வந்தது. ஏன் அப்ப இவங்க வந்து சண்டை போட்டிருக்கலாமே, அப்ப இந்த தீ இதே திராவிட கழகம் ஜெ ஜெயலலிதா அவர்களை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்ப இவங்க வாயெல்லாம் எதுவும் திறக்கல. இப்ப வந்து என்ன சொல்றாங்க, க karunanidhi அவர்களை பேசினதை நாங்க கண்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவங்க முதல் ஸ்டாலின் அவர்களிடம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க எதற்காக இவங்க பேசுறாங்கன்னு நல்லாவே தெரியுது. இவங்க யாருக்கிட்ட வந்து அப்ப இருக்கும்போது அவருக்கு வாலாட்டிட்டு இருந்தாங்க, இப்ப இவங்களுக்கு வந்து வாலாட்டிட்டு இருக்காங்க. subavee அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாவது அவர் ரொம்ப மூத்த அரசியல் அரசியல்வாதின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு மூத்த தலைவர் திராவிட கழகத்தில். என்ன பேசுறோம்னு புரிஞ்சு பேசுறாரா அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே இருந்த ஒரு பாடலை ஒருத்தர் பண்ண உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? நீங்க உங்க தலைவரை பத்தி பேசினா இப்ப நீங்க சண்டை போடலாம், நீங்க வந்து அரசியல் கட்சி கிடையாது. ஆனால் ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சிக்காக கொடுக்கும் காசுக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து பொது வெளியில வந்து அதுக்காக சப்போர்ட் பண்றது அந்த பாவம் அவர் ஈவேரா அவர்கள் வந்து அவரு சமாதியில வந்து திரும்பிட்டு இருப்பாரு. டேய், நான் எப்படி எல்லாம் கட்சியை வந்து மானரோஷத்தோட வச்சிருந்தேன், நீங்க எப்படி போய் அவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்கன்னு அவரே திட்டிட்டு இருந்திருப்பார். இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா இவர்களை எல்லாம் ஆஹ் கண்டிப்பாக வைத்திருப்பார். ஆனா அது இவங்க எல்லாருக்கும் அந்த மானரோஷமே இல்லாம திமுக என்னும் ஒரு கட்சிக்கு வந்து கொத்தடிமையா வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
இப்போ கூட்டணி கட்சி இருக்கும்போது அந்தந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இதை எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ வந்து அதிமுகவுக்கு பேசுனாங்க, இன்னைக்கு திமுக கூட இருக்காங்க, திமுகவுக்கு பேசுறாங்க அப்படின்னு.
அதான் சொன்னேன், திராவிட கழகம் ஒரு கட்சியே கிடையாதுன்ற நான். அவங்க எந்த கட்சியும் கிடையாது, அவங்க தேர்தலில் நிற்கவும் இல்லை. அவர் ஒரு கழகம், ஈவேரா அவர்கள் கொண்டு வந்த ஒரு கழகம், ஒரு ஆர்கனைசேஷன்னே வச்சுக்கோமே, அதிலிருந்து வந்ததுதான் திமுக. ஆனா இப்போ வந்து அவங்க முதல்ல ஜெயலலிதா அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணாங்க, இப்ப வந்து இவர் ஸ்டாலின் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் தான் இவங்க ஏத்துக்கிட்டு பேசுவாங்க. ஆனா இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நாம் தமிழர் கட்சி பாடிய பாடல் அல்ல இது. அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து அவங்க பண்ண அரசியல்ல வந்த பாடல். ஆனா ரெண்டு கட்சி எங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா திராவிட கழகத்துல இருந்து வந்தது. அப்ப இவர் வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து திட்டணுமே தவிர சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை பேசுவதற்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கிறது? இவர் வந்து முதல்ல வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ற, இவர் கட்சியும் கிடையாதுன்றது. அதனாலதான் நான் சொன்னேன், நான் ஒரு க ஒரு ஆர்கனைசேஷனை உங்க வேலை என்னவோ அதை செய்யுங்க. நீங்க சமூக நீதியை காக்குறீங்களா, காத்துட்டு போங்க. அரசியல் கட்சிகள் எப்படி அடிச்சுட்டு போறாங்க, என்னமோ திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரையும் அசிங்கமா பேசாத மாதிரி உங்களுக்குள்ள நீங்க அடிச்சுக்கிற சண்டையை எப்படி மடைமாற்றி நாம் தமிழர் கட்சி மேல் போடுறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இவங்க செய்யற தப்ப எல்லாத்தையும் தூக்கி பிற கட்சிகள் மேல போடுறாங்க. இதே தான் பாஜகவுக்கு இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க செஞ்ச தப்பெல்லாம் தூக்கி பாஜக மேல் போடுவதெல்லாம் இதனால் தான். அதனால இவருக்கு வந்து எந்த அருகதையுமே கிடையாது. இதெல்லாம் வந்து கண்டிச்சு பேசுற அளவுக்கு இவர் ஆளும் கிடையாது.
நம்ம எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.